திமுக அதிகாரிகள் பிடியில் திமுக அரசுன்னு நான் ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கேன். அது நிகழ்வு இப்போ ஒரு எடுத்துக்காட்டாக இருக்குது. திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் பிரபு சங்கருக்கும் அம்மாவட்ட அமைச்சர் சாமு நாசருக்கும் சில போராட்டங்கள் நடந்து வருது. மக்கள் நலத்திட்டங்களை துரிதமாக செய்ய சொல்லி மாவட்ட ஆட்சியரை விரட்ட ஆரம்பித்தார் நாசர். ஏற்கனவே ரெண்டு மாவட்ட செயலாளருங்க இருக்காங்க. திருத்தணி சந்திரன் ஒருத்தர், நடுவக கும்மிடிப்பூண்டியில் ஒரு மாவட்ட செயலாளர் இருக்காங்க. இவங்களை எல்லாரையும் பிரபு சங்கர் வந்து கண்டுக்கிறதே கிடையாது. நடுப்புற ஒரு ஒன்றரை வருஷம் வேலூர் மாவட்ட அமைச்சர் வந்து பொறுப்பு அமைச்சராக இருந்தார். துரதிருஷ்டவசமாக ஏதோ ஒரு இதில் ஆவடி நாசர் விடுவிக்கப்பட்டார். மீண்டும் அமைச்சர் பதவியில் இணைச்சாங்க. இவர் அதிகாரிகளை விரட்ட ஆரம்பிச்சதுடைய சூழ்நிலை என்னன்னு கேட்டால், பிரபு சங்கர் வந்து திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் பிரபு சங்கர் ஒரு விஞ்ஞான அறிவுபூர்வம் வாய்ந்தவர். அவர் திருவள்ளூர் சிஎஸ்ஆர் ஃபண்ட்ஸ் பல கோடி திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருக்குது. அது மாவட்ட ஆட்சித்தலைவர் விருப்பப்படி செலவு பண்ணலான்னு இருக்குது. ஆனால் ஏழை எளிய மக்களுக்கு உதவாத அந்த பணம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வாழகத்தை சீர் பண்ணுறார். பல கோடி ரூபாய் செலவு செஞ்சுருக்கார். அதுக்கு லைப்ரரி, பார்க்கு, பாத்ரூமு, ஏரியா, அது இதுன்னு ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கார். அதெல்லாம் பண்ணணும்னா பொதுப்பணித்துறையை கூப்பிட்டு அதுக்கு திட்ட மதிப்பீடு கொடுத்து அதுக்கு அரசாங்கத்துக்கிட்டேருந்து ஃபண்ட்ஸ் வாங்கி பண்ணுறது தான் நியாயம். மூன்று சக்கர சைக்கிளு, சிறு சிறு உதவிகளை கேட்டு வர ஏழை மக்களுக்கு உதவுறதுக்குத்தான் சிஎஸ்ஆர் ஃபண்ட்ஸ் இருக்குது. மாவட்ட ஆட்சியருடைய சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி பண்ணலாம். இதெல்லாம் ஆவடி அமைச்சர் நாசர் மாவட்ட ஆட்சியரை விரட்ட ஆரம்பிச்சதனுடைய பின்னணி விளைவு என்னன்னு கேட்டிங்கன்னா, தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்திய சாமு நாசர், அதிகாரிகள், எம்எல்ஏக்கள், பொதுமக்கள், திமுக நிர்வாகிகள் அதிர்ச்சி. என்னடான்னு கேட்டால், திருவள்ளூர் மாவட்டம் கிளாம்பாக்கத்தில் வந்து ரூபாய் ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பில் துணை வேளாண்மை விரிவாக்க மையம் கட்டப்பட்டு திறப்பு விழா வெள்ளிக்கிழமை நடந்தது. அந்த வெள்ளிக்கிழமை நடந்த திறப்பு விழாவில் என்ன காரணத்துக்காக திறப்பு விழாக்கு போர்டு வைக்கிறதெல்லாம் நியாயம், போர்டு வைக்கிறதெல்லாம் நியாயம். அந்த போர்டு கீழே கலைஞர் படம், ஒரு பக்கம் கலைஞர் படம், ஒரு பக்கம் ஸ்டாலின் படம். ஆமாம், ஸ்டா கலைஞர் படத்துக்கு மலர் தூவுறாரு, ஸ்டாலின் படத்துக்கு மலர் தூவுறார். இந்த அதிமுக ஆட்சியில் ஒரு கோமாளி ஒருத்தர் இருந்தான், திண்டுக்கல் சீனிவாசன். அவன் பேச்சுவாக்கில் என்ன பேசுகிறானே தெரியாது. அந்த மாதிரி பேசுகிற அமைச்சர் இவங்கெல்லாம் ஏடிஎம்கேல இருக்காங்க. ஆனால் டிஎம்கேல எல்லாரையும் குழப்பறதுக்குன்னு இந்த அதிகாரிங்க உற்பத்தி ஆகிட்டாங்க. எதுக்காக ஸ்டாலின் படம் அங்கே வச்சாங்க, எதுக்காக கலைஞர் படம் அங்கே வச்சாங்க? நிறைய மாவட்டத்தில் ஃபங்க்ஷனுங்கள்லாம் நடக்குது. அந்த படத்தில் எங்கேயாவது கலைஞர் படம் ஸ்டாலின் படம் இருக்கான்னு பாருங்க. கலைஞர் படம் கட் அவுட்டில் இருக்கும், ஸ்டாலின் படம் கலைஞர் படம்லாம் கட் அவுட்டில் தான் பார்த்துருக்குறோம். அரசியல்வாதிங்க தான் வைப்பாங்க. ஆனால் முதல்வர் படத்தை வந்து என்ன திறக்கிறோமோ அதில் மேலே வைப்பாங்க. இது வந்து வேணும்னே படத்தை வச்சு அமைச்சரை வந்து மிஸ்கிரேட் பண்ணி மனத்துவ வச்சுட்டாங்க. இதுதான் அதிகாரிகள் பிடியில் திமுகன்னு நான் சொன்னேன். மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரபு சங்கர் என்ன மாதிரி வேலை பண்ணார் பார்த்தீங்களா? மக்களுக்கு சேர வேண்டிய திட்டங்கள் அனைத்தும் அவருடைய அதிகார பலத்தில் இருக்கு. ஒரு பத்திரிகையாளர் கூப்பிடுறது கிடையாது, ஒரு பிரஸ் மீட் வைக்கிறது கிடையாது, ஒருத்தரையும் பார்க்கறது கிடையாது. மாவட்ட ஆட்சித்தலைவர் பத்திரிகையாளர் சந்திப்பே நடத்துறது கிடையாது. மாவட்டத்தில் நடக்கிற நிகழ்ச்சிகளை பத்திரிகையாளருக்கு சொல்றது கிடையாது. செய்தி மக்கள் தொடர்பு அலுவலர் யாரையும் கூட்டுக்கிட்டு போறது கிடையாது. இப்படி இருந்தா முதல்வருடைய திட்டப்பணிகள் மக்களுக்கு சென்று அடையிறது எப்படி தெரியும்? அதை தட்டி கேட்ட அமைச்சரை காலி பண்றதுக்கு என்ன வழி இருக்குன்னு பார்த்து கிரிமினலாக வேலை பண்ணி இப்படி ஒரு இஷ்யூவை நடத்தியிருக்காரு திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் பிரபு சங்கர். தமிழக முதல்வர் கண்டுகொண்டு மாவட்ட ஆட்சியரை பணிமாற்றம் செய்கிறாரோ இல்லையோ, மாவட்ட ஆட்சியருக்கு அறிவுரை வழங்கணும். இவரை மாதிரி எல்லாம் இருந்தாங்கன்னா முதல்வருடைய திட்டப்பணிகள் பட்டி தொட்டிக்கெல்லாம் போய் சேராது. திங்கட்கிழமைனா மந்த மந்தையா மக்கள் மனு கொண்டாந்து கொடுக்குறாங்க. அந்த மனுவுக்கு தீர்வு காண்றதுக்கும் வழிவகை செய்ய மாட்டார். ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு கிடையாது. பத்திரிகையாளர்கள்லாம் எழுத ஆரம்பிச்சா அரசாங்கத்துக்கு கெட்ட பேர் வரும்னு சொல்லியே திருவள்ளூர் மாவட்ட நிருபர்கள்லாம் ஒரு மாதிரியாக இருக்காங்க. இவர் எத்தனை வாட்டி வந்து இவர் பதவியேற்று எத்தனை வாட்டி பத்திரிகையாளர் சந்திப்பு கூப்பிட்டுருக்காரு, எத்தனை செய்தி மக்கள் தொடர்பு பேப்பர் மட்டும் ஒரு செய்தி மக்கள் தொடர்பு செய்தி, அது என்ன அர்த்தம்? முதல்வர் நிகழ்ச்சிக்கு பூரா எவ்வளோ பத்திரிகையாளர் கான்வே வருது, அவங்களெல்லாம் ரிசீவ் பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டு கொண்டு போயிட்டு செய்திங்கள்லாம் வரல. திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்தில், தளபதி மு க ஸ்டாலின் அரசாங்கத்தில் பத்திரிகையாளருக்கு நல்ல மரியாதை கொடுக்குறாங்க. பத்திரிகையாளரும் அரசை பற்றி அரசு செய்கின்ற திட்டங்கள்லாம் வெளியே வைக்கிறாங்க. ஆனால் திருவள்ளூர் மாவட்டத்தில் பத்திரிகையாளர் சந்திப்பும் கிடையாது. ஒரு சர்வாதிகார ஆட்சி நடக்குது பிரபு சங்கர் தலைமையில். ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கும் மரியாதை கிடையாது. ஆகவே திமுக அதிகாரிகள் பிடியில் திமுக அரசு நான் சொல்லியிருக்கேன். இதை முதல்வர் கண்டுகொண்டு திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியரை பணிமாற்றம் செய்வாரா அல்லது அவர் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறார் என்று திருவள்ளூர் மாவட்ட பொதுமக்கள் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றனர்.